Hi friends, welcome to our channel Karakuzhambu. இன்றைக்கி நம்ம வயிற்றுக்கு உடம்புக்கும் இதமாக இருக்கக்கூடிய கம்பங்கூழ் தான் எப்படி வீட்டில் ஈஸியாக ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு அரை கிலோ அளவு கம்பை வாங்கி நல்லா இது போல் 2-3 தடவை கழுவிடுங்க. ஏன்னா அதில் அந்த தோல்லாம் இருக்கும். கழுவிட்டு நம்ம ஒரு 10 மணி நேரம் இந்த கம்பை அப்படியே ஊற வச்சுடுங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி ஊற வைங்க. அந்த தண்ணியை வச்சு தான் நம்ம கம்பை அரைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா ஊறி தண்ணி கலரும் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை 2 பங்காக சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் கம்பை நம்ம ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. சில பேர் மாவு அரைச்சி கம்பங்கூழ் காய்ச்சுவாங்க. நான் இந்த மெத்தடில் தான் செய்வேன், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மாவு அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து எதில் கூழ் காய்க்க போகிறோமோ அதில் ஒரு அரை பாத்திரம் அளவு தண்ணி வச்சு அடுப்பை ஆன் பண்ணி விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம ரொம்ப நேரம் இதை கலர தேவையில்ல. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க கொர கொரப்பாக. நம்ம தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றி செஞ்சோம்னா நமக்கு வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு கொதித்ததும் நம்ம இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெயிலுக்கு சாதம்லாம் நமக்கு அதிகமாக சாப்பிட முடியாது. இது போல் கம்மங்கூழ்லாம் செஞ்சு குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க மாவை இதில் கலந்துட்டேன். இந்த கொதிக்கிற வெந்நீரில் கலந்ததும் மாவும் நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். அடுப்பை இப்போது ஃபுல்லாகவே சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் இந்த கம்பு நல்லா வெந்து வரணும். முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி இது போல் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வெந்நி போடாமல் ஃபஸ்ட்டே இது போல் பண்ணோம்னா ரொம்ப நேரம் கலந்து விட வேண்டியது இருக்கும். சுடு தண்ணி போட்டு நல்லா கொதித்த பிற்பாடு இதை ஊற்றி நம்ம செஞ்சோம்னா நமக்கு வேலை ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே போல் சீக்கிரம் வெந்தும் வந்துடும். நம்ம கேஸும் மிச்சமாகும். நல்லா அடிக்கடி கலந்து விட்டு நல்லா வேக விடுங்க. இல்லைன்னா வயிற்றுக்கு ஒத்துக்காது. கம்பு நல்லா வெந்து வந்தால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ வெந்து வந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஆற விட்டுட்டேன். நம்ம மேலே இருக்க தோல் நமக்கு காஞ்சிடும், அது வேஸ்ட்டாக தான் போகும். அதுக்காக தான் நான் இந்த மெத்தட் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்து நல்லா அந்த மேலே ஊற்றி விட்டுருவேன். அப்போ நமக்கு காயாமல் நல்லா சூப்பராக இருக்கும் கூழும். அவ்வளோதான். காய்ச்சி இது போல் மூடி வச்சுட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. காலையில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறி இருக்கும். இப்போது எடுத்து தேவையான அளவு நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் 2-3 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் குடிக்கலாம். அவ்வளோ ரொம்ப நல்லது. டேஸ்ட்டு வேறு சூப்பராக இருக்கும்.
இதுக்கு சைடிஷ்ஷாக நம்ம கருவாடு தொக்கு, தக்காளி தொக்கு, மோர் மிளகா, ஊறுகாய் எது வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம சாய்ஸ் தான் அது எல்லாமே. நான் இந்த அளவு கம்மங்கூழ் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தனால நான் இப்போ கரைக்கிறதுக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். இப்போது தயிரும் நம்ம சேர்த்துக்கலாம். தயிர் வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இப்போ நம்ம இதில் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. குடிக்கும் போது வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். இது போதும்னே சொல்லாமல் எல்லோரும் குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். இதே போல் கரைச்சி இந்த சைடிஷ்லாம் வச்சு குடிச்சு பாருங்கள். வெயிலுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.